Hello friends, welcome back to Priya Mahi channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து ஹோம் டூர் தான் பார்க்க போகிறோம். நாங்கள் மலேசியாவில் இருக்கிற வீட்டை உங்ககிட்ட வந்து நான் சுற்றி காட்ட போகிறேன். நாங்கள் இருக்கிற வீட்டோட வாடகை எவ்வளோ, இந்த வாடகைக்கு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் வந்து இங்கே கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நிறைய பேர் வந்து இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே வந்து நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கும் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து இப்போ என்ட்ரன்ஸ் கேட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் மலேசியாவில் வந்து பிஜேங்கிற ஒரு ஏரியாவில் தான் இருக்கோம். நாங்கள் இருக்கிற காண்டோவில் பார்த்திங்கன்னா மொத்தம் 4 பிளாக் இருக்குது, ஏ பி சி டின்ட்டு. நாங்கள் இருக்கிறது வந்து ஏ பிளாக்கு. ஏ பிளாக்கில் வந்து 13th ஃப்ளோரில் தான் இருக்கோம். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா எல்லார் யூனிட்லையுமே ஒரு கேட் மாதிரி வச்சுருப்பாங்க சேஃப்டிக்காக. இப்போ நம்ம அதை ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே போனோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு ரைட் சைட்லேயே பார்த்திங்கன்னா தெரியும், ஷூ ஸ்டாண்ட் வச்சுருக்கோம். நாங்கள் இருக்கிற வீடு வந்து செமி ஃபர்னிஷ்டு. ஸோ வந்து கொஞ்சம் திங்ஸ் வந்து ஓனரே வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. நமக்கு என்னென்னலாம் தேவையோ அது மட்டும்தான் நம்ம வந்து வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே வந்து இப்போ மெயின் டோரை தாண்டி உள்ளே வந்தோம் அப்படின்னா நான் வந்து ஒரு சின்னதாக வந்து விநாயகர் வச்சுருக்கேன். நம்ம ஊர்லலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி என்ட்ரன்ஸில் விநாயகர் வைக்கிறது, அந்த ஃபோட்டோ வந்து ஆணி அடித்து மாட்டி வைப்போம்ல, இங்கே வந்து அந்த மாதிரி ஆணிலாம் வந்து அடிக்கக்கூடாது. ஸோ அதனால் என்ன பண்ணேன், இது வந்து நானே வந்து ஒரு கார்ட்போர்டில் வந்து ட்ரா பண்ணி அதை பெயிண்ட் பண்ணி ஸ்டிக் பண்ணி வச்சுருக்கேன் வாலில். அப்படியே மெயின் டோர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நான் வந்து கீயும் அதுக்கப்புறம் ஆக்சஸ் கார்டும் வந்து மாட்டி வச்சுருக்கேன். ஏன்னா இங்கே ஆக்சஸ் கார்டை மறந்துட்டு போயிட்டோம் அப்படின்னா அகைன் நம்மளால் நம்ம வீட்டுக்கு வர முடியாது. நம்ம வீட்டிலேருந்து யாராவது ஒருத்தர் வந்து நம்மளை கூட்டிகிட்டு வரணும். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து செக்யூரிட்டிகிட்ட போயிட்டு ஹெல்ப் கேட்டோம் அப்படின்னா அவங்க வந்து நம்மளுக்கு ஆக்சஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் நம்ம வீட்டுக்கே வர முடியும். மலேசியாவுக்கு வந்த புதுசில் பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி நிறைய தடவை வந்து ஆக்சஸ் கார்டை வந்து மறந்துட்டு பசங்களை வந்து ஸ்கூல்லேருந்து பிக் பண்ணுறதுக்காக கிளம்பிடுவேன். வீட்டில் இவர் இருந்தாருன்னா சம்டைம்ஸ் இவர் கீழே வந்து ஹெல்ப் பண்ணுவார். அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தடவையும் நம்ம வந்து செக்யூரிட்டியை கூப்பிட்டு தான் நம்ம வந்து ஆக்சஸ் வாங்கிட்டு மேலே வர மாதிரி இருக்கும். இப்போ வந்து அப்படியே உள்ளே வந்தோன்னா ஒரு குட்டியாக ரூம் பார்த்துருப்பீங்க, அதுதான் வந்து ஸ்டோர் ரூமு. அது வந்து இங்கே மெய்ட் ரூமுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் இருக்கிறது பார்த்தீங்கன்னா 3 பெட்ரூம் ப்ளஸ் ஒரு மெய்ட் ரூம் இருக்கும் எங்களுக்கு. அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டில் வெயிட் மிஷின் வச்சுருக்கேன். ஏன்னா மார்னிங் எழுஞ்சி வந்தோன்னே ஃபர்ஸ்ட் வந்து நான் வர இடம் கிச்சன் தான். ஸோ அதனால் வந்து வந்தோடனே வெயிட் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்னுடைய வெயிட் லாஸ் ட்ரிங்கை குடிச்சிட்டு தான் என்னுடைய டெய்லி ரொட்டீனே நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 2 கிச்சன் இருக்குது. ஒன்று வந்து ட்ரை கிச்சன், ஒன்று வந்து வெட் கிச்சன் சொல்லிட்டு. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சில வீட்டில் கிச்சனே இருக்காது, அந்த கிச்சன் கேபினெட்டே வந்து வச்சுருக்க மாட்டாங்க. ஸோ அது வந்து செப்ரேட்டாக தான் நம்ம இந்தியன்ஸ் யாராவது வராங்க அப்படின்னா அந்த ரெடிமேடாக இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி வந்து அவங்க வாங்கி ஃபிக்ஸ் பண்ணிப்பாங்க. எனக்கு பார்த்திங்கன்னா லக்கிலி எனக்கு வந்து 2 கிச்சன் இருக்கும். ரொம்ப ஸ்பேஷியஸாக ரொம்ப நல்லாயிருக்கும்.
இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் தான் வந்து பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து ஓனரே வந்து வச்சுருந்தது தான். இதில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக நாங்கள் வந்து அந்த ஃப்ரிட்ஜ் மேக்னெட்டை வந்து வாங்கி வச்சுருக்கோம். ஏன்னா நாங்கள் ஏதாவது ஒரு இடத்துக்கு மலேசியாக்குள்ளேயே போயிட்டு சுற்றி பார்க்குறோம் அப்படின்னா அங்கேருந்து ஒரு ஞாபகமாக இதை வந்து வாங்கிட்டு வர்றது எங்களுக்கு ஒரு பழக்கம். இதெல்லாம் வந்து வியட்நாமில் வாங்கினது. அவர் மட்டும் வந்து ஆஃபீஸ் ட்ரிப்புக்காக வெளியில் போயிருந்தார், அப்போ வாங்கிட்டு வந்தார் இதெல்லாம். அப்படியே வந்து ஃப்ரிட்ஜுக்கு பக்கத்தில் வந்து இங்கே வெட் கிரைண்டர் வச்சுருக்கேன். இது வந்து இந்தியாவிலேருந்து எடுத்துகிட்டு வந்தது தான். ஸோ இது இங்கே பின்னாடியே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கனெக்ஷன் இருக்குது, ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இங்கே தான் அதை வந்து வச்சுருக்கேன். பக்கத்துலேயே வந்து ஸ்பூனு, அதுக்கப்புறம் நைஃபு, அந்த மாதிரி அதுக்கான இதெல்லாம் வச்சுருக்கேன். இது இப்போ நான் காட்டுறது எல்லாமே வந்து நீங்கள் என்னுடைய வெயிட் லாஸ் வீடியோவில் பார்த்துருப்பீங்க ஷார்ட்ஸில். சியா சீடு, அதுக்கப்புறம் வந்து பம்கின் சீடு, அதுக்கப்புறம் பெப்பர், சீரகம், அதுக்கப்புறம் சோம்பு, அந்த மாதிரி. இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து பசங்களுக்காக டெய்லி அவங்க வந்து காலையில் வந்து மில்க் ஷேக் குடிப்பாங்க, பனானா மில்க் ஷேக்கு. ஸோ அதுக்கு வந்து முந்திரி, அதுக்கப்புறம் டேட்ஸு, பாதாம், அந்த மாதிரி அவங்களுக்கான ஐட்டம்ஸ் இருக்குது. இந்த பக்கமும் பார்த்திங்கன்னா வந்து என்னுடைய வெயிட் லாஸ்க்கானது தான். எள், அதுக்கப்புறம் வந்து வெந்தய பொடி, அந்த மாதிரி நிறைய நட்ஸு அந்த மாதிரி தான் வந்து வச்சுருக்கேன். பக்கத்துலேயே வந்து ஒரு சின்னதாக வந்து அந்த பிளேட்டெல்லாம் வந்து ட்ரை பண்ணுறதுக்காக ஒரு ஸ்டாண்டு. இதுவுமே வந்து இதே மாதிரி ஒன்று சின்னதாக வந்து ஓனர் வந்து வச்சுருந்தாங்க. பட் அது வந்து ஒரு மாதிரி ரஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் இப்போ வந்து நாங்கள் இங்கே இருக்கிற லசாடாவில் தான் வந்து இதை வாங்கியிருந்தோம். ரொம்ப நல்லாயிருக்கு இந்த ஸ்டாண்டு. நிறைய பிளேட்ஸ்லாம் கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ அது பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு குட்டியாக வந்து சிங்க் இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா நாங்கள் யூஸ்வலாக டெய்லி பிளேட்ஸ் வாஷ் பண்ணுறதுக்கு அந்த மாதிரிலாம் நான் யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா வந்து பக்கத்தில் இருக்கிற கிச்சன்லேயும் இன்னொரு ஒரு சிங்க் இருக்குது. ஸோ அதனால் நான் இதை வந்து பார்த்திங்கன்னா பூஜை திங்ஸ்லாம் வந்து வாஷ் பண்ணுறதுக்காக தான் இதை வந்து நான் இந்த இது வந்து யூஸ் பண்ணுறேன். பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு குட்டியாக இடிக்கல் வச்சுருக்கேன். ஏன்னா நான் வந்து ரசப்பொடி, அதுக்கப்புறம் நான்வெஜ்ஜுக்கு ஏதாவது மசாலாலாம் வந்து அரைக்கிறேன் அப்படின்னா அது எல்லாமே நான் வந்து இதில் தான் பண்ணுவேன். எனக்கு அந்த மிக்ஸி ஜாரில் போட்டு பண்ணுறது வந்து பிடிக்காது. இதில் பண்ணால் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால். அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒரு வாட்டர் ஃபில்டர் இருக்குது. மலேசியாவில் வந்து தண்ணி வந்து நல்லா தான் இருக்கும். பட் இருந்தாலும் வந்து கிட்ஸ்லாம் வந்து குடிக்கிறாங்க அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு டைம் நம்ம வந்து பாயில் பண்ணி கொடுக்க முடியாதுல்ல தண்ணி. அதனால் நான் வந்து ஃபில்டர் போட்டுட்டேன். ஸோ இதில் ஃபில்டரில் வர தண்ணி அப்படியே வந்து பசங்க வந்து குடிச்சுப்பாங்க. குக்கிங்க்கும் நாங்கள் அதை தான் வந்து யூஸ் பண்ணுவோம். நான் சொன்னல 2 கிச்சன் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தான் வந்து எனக்கு வந்து கேஸ் ஸ்டவ்லாம் வந்து வச்சுருப்பாங்க. இங்கே இருக்கிற சிங்கை தான் நான் வந்து வெசில் வாஷ் பண்ணுறதுக்கு அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நான் யூஸ் பண்ணிப்பேன். ஃபர்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த கவுண்டர் டாப்பில் ஒரு மிக்ஸி வந்து வச்சுருக்கேன். இங்கே நான் வச்சுருக்க எல்லா திங்ஸுமே வந்து இந்தியாவிலேருந்தே எடுத்துகிட்டு வந்துட்டோம். எதுவுமே வந்து மலேசியாவுக்கு வந்து வாங்கலை. பக்கத்துலேயே வந்து கெட்டில் வச்சுருக்கேன். அப்புறம் வந்து பசங்களுக்கு வந்து நெய், இது எல்லாமே வந்து நைட்டு டின்னருக்காக குக் பண்ணது, அது எல்லாமே அப்படியே இருக்குது. ஸோ இந்த பக்கம் தான் வந்து நான் ஆயிலும் அதுக்கப்புறம் ஜஸ்ட் வந்து கல்லுப்பு, அதுக்கப்புறம் அந்த சால்ட்டு, கொஞ்சம் அந்த தாளிப்புக்காக இது மட்டும் தான் இந்த இடத்துல இருக்கும். மற்ற மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே நான் வந்து அந்த கிச்சன்லேருந்து தான் எடுத்துகிட்டு வந்து குக் பண்ணுவேன். குக் பண்ணுறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து வைக்கணும். இது வந்து கொஞ்சம் ரெண்டு வேலைன்னு தான் வச்சுக்கோங்களேன். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் இங்கேக்கும் அங்கேக்கும் நடக்கிற மாதிரி இருக்கும். அந்த மார்னிங் டைம் கொஞ்சம் வந்து டைம் வந்து நம்மளுக்கு பத்தாது. ஸோ அதனால் ஓடிட்டே இருக்க மாதிரி இருக்கும் கிச்சனில் மார்னிங் டைமில். ஸோ இங்கே வந்து அந்த கரெக்டாக அந்த சிங்க்குக்கு மேலே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு விண்டோ கொடுத்துருப்பாங்க. பட் இந்த விண்டோ நான் வந்து ஓப்பன் பண்ணவே மாட்டேன். ரொம்ப அதிகமான சாமான் இருக்குது அப்படின்னா மட்டும்தான் அதை ஓப்பன் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் வந்து சாமான் கழுவுறதுக்கு வேடிக்கை பார்த்துட்டே பண்ணுவேன். இல்லைன்னா வச்சுக்கோங்களேன் அது வழியாக பல்லி வந்துருமேன்னு சொல்லிட்டு எனக்கு பயம். எனக்கு பல்லினாலே ரொம்ப பயம். அதனால் நான் அதை வந்து ஓப்பன் பண்ண மாட்டேன். ரெண்டாவது அது ஓப்பன் பண்ணிவிட்டு குக் பண்ணோம் அப்படின்னா நம்மளால் குக் பண்ண முடியாது. ஏன்னா அந்த பக்கம் இருந்து தான் நிறைய காற்று வரும். ஸோ அதனால் கண்டிப்பாக அந்த ஜன்னலை ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளால் குக் பண்ண முடியாது. எனக்கு இங்கே பார்த்தீங்கன்னா வேறு எந்த ஒரு வென்டிலேஷனுமே அவங்க வந்து கொடுக்கல. ஸோ கொஞ்சம் எனக்கு குக் பண்ணும் போது ரொம்ப ஹாட்டாக தான் இருக்கும். ஸோ அதனால தான் டக்குன்னு குக் பண்ணிவிட்டு ஓடிடுவேன் இங்கேருந்து நான். ஸோ இதுதான் நம்மளோட கிச்சன். இப்போ கிச்சன்லேருந்து அப்படியே வெளியில் வந்தோம் அப்படின்னா லெஃப்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து லிவிங் ஏரியா இருக்குது. லிவிங் ஏரியாவில் சோஃபா, அதுக்கப்புறம் வந்து ஒரு டிவி யூனிட் மட்டும்தான் இருக்கும். அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டைனிங் ஹாலு. ஸோ நாங்கள் பெருசாக டைனிங் டேபிளெல்லாம் உட்காந்து சாப்பிட்ற ஆள் கிடையாது. மோஸ்ட்டாக வந்து எந்த டைமாக இருந்தாலும் சரி கீழே உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டே தான் வந்து சாப்பிடுவோம். இப்போ வந்து லிவிங் ஏரியாவில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து டிவியும் பக்கத்தில் வந்து PS5 இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு சோஃபா, ஏர்கான் இருக்குது. ஸோ இவ்வளோ தான். இதை தாண்டி இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பால்கனி இருக்குது. இப்போ நம்ம வந்து பால்கனி எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். நாங்கள் இருக்கிற காண்டோவில் பார்த்தீங்கன்னா வந்து 3 பிளாக்லேயுமே வந்து எல்லா யூனிட்லேயுமே வந்து பால்கனி இருக்காது. கார்னர் யூனிட்டில் மட்டும்தான் பால்கனி இருக்கும். இப்போ நாங்கள் இருக்கிறது வந்து கார்னர் யூனிட்டுங்கிறதுனால தான் பால்கனி இருக்குது. கண்டிப்பாக சொல்கிறேங்க, தனியாக இருக்கும் போது இந்த பால்கனி இல்லை அப்படின்னா நம்மளுக்குலாம் ரொம்ப கஷ்டம். ஏன்னா இங்கேருந்து வியூலாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அது இல்லாமல் நம்ம குழந்தைங்கள்லாம் வச்சுருக்கிறதுனால அவங்களுக்கு அடிக்கடிக்கு கோல்ட் ஆகும் அப்படிங்கிறதுனால நான் பார்த்திங்கன்னா துளசி, அதுக்கப்புறம் கற்பூரவள்ளி, வெத்தலை, அது அந்த மாதிரி நிறைய வந்து செடிங்க குட்டி குட்டியாக வந்து வச்சுருக்கேன். நம்மளுக்கு துணி காய வைக்கிறதுக்காக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் பால்கனி இருந்துச்சு அப்படின்னா. இங்கே வந்து நடுவில் இருக்கிற யூனிட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்காது, எங்கள் வீடு மாதிரி இருக்காது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து ஒரு மாதிரி நீட்டாக இருக்கும் லிவிங் ஏரியாலாம். ஸோ அதை கம்பேர் பண்ணும்போது எங்களுது வந்து கார்னர் யூனிட் பார்த்திங்கன்னா பார்க்கவே கொஞ்சம் அழகாக இருக்கும். குழந்தைங்க கொஞ்சம் நல்லா விளையாடலாம் அந்த மாதிரி. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த கார்னர் யூனிட்டுங்கிறதுனால நம்மளுக்கு வந்து 3 பெட்ரூம்லேயுமே வந்து நம்மளுக்கு ஒவ்வொரு வியூ கிடைக்கும், பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அப்படியே நம்ம இப்போ வந்து லிவிங் ஏரியாக்குள்ளே வந்துட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து என் பொண்ணு பண்ண பெயிண்டிங் தான். அவள் வந்து ட்ராயிங் கிளாஸ்லாம் போயிட்டுருக்கா. அதனால் வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி அவள் ஏதாவது ஒன்று பண்ணிகிட்ருப்பா. அப்புறம் இந்த டைனிங் ஏரியாவுக்கு மேலே பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் எல்லாத்தையும் நான் வந்து பண்ணி இந்த மாதிரி ஒட்டி வச்சுருக்கேன்.
இப்போ அப்படியே இந்த லிவிங் ஏரியா சென்டராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்படியே வந்து இந்த 3 பெட்ரூமே வந்து கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட்டு நம்ம வந்து இங்கே இருக்கிற மாஸ்டர் பெட்ரூம்குள்ளே போயிடலாம். இங்கே தான் வந்து அட்டாச் பாத்ரூமோடு இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு காட் வந்து போட்டிருக்கோம். இது வந்து நம்ம ஃப்ரெண்ட் வந்து இங்கே மலேசியாவிலேருந்து இந்தியா கிளம்பி போயிட்டாங்க. ஸோ அவங்க கொடுத்துட்டு போனதே தான் நாங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டோம். ஏன்னா இங்கே ஓனர் கொடுத்தது பார்த்திங்கன்னா வந்து எல்லாமே வந்து சிங்கிள் காட்டு. ஸோ அதில் கண்டிப்பாக கிட்ஸ் எல்லாம் வச்சுட்டு படுக்க முடியாது, கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஏன்னா அதில் வந்து ஒருத்தர் தான் படுக்க முடியும், ரொம்ப குட்டியாக இருக்கும். அப்படிங்கிறதுனால நாங்கள் கொஞ்ச நாள் பார்த்திங்கன்னா வந்து அதை யூஸ் பண்ணாமல் ஸ்டோர் ரூம்லேயே தான் வச்சுருக்கோம். இப்போ கூட வந்து அது ஸ்டோர் ரூம்லேயே தான் இருக்குது. நாங்கள் வந்ததுலேருந்து அது யூஸ் பண்ணுறது கிடையாது. இங்கேயும் பார்த்திங்கன்னா ஒரு ஏர்கான் இருக்குது. இங்கே மொத்தமாக இந்த வீட்டில் வந்து லிவிங் ஏரியாலையும் அதுக்கப்புறம் இந்த மாஸ்டர் பெட்ரூமில் மட்டும்தான் ஏர்கான் இருக்கும். வாங்க அப்படியே வந்து விண்டோ சைடு போயிட்டு எப்படி இருக்குது வியூன்றதை பார்க்கலாம். நீங்கள் நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நைட்டில் பாருங்கள் எப்படி தான் இருக்குது. நாங்கள் மோஸ்ட்டாக எந்த ஒரு விண்டோவாக இருக்கட்டும் இல்லை பால்கனியாக இருக்கட்டும் நாங்கள் ஓப்பன் பண்ணவே மாட்டோம். ஏன்னா இங்கே நிறைய புறாங்க இருக்குது. ஏன்னா நம்ம அதோடைய எச்சத்தெல்லாம் வந்து சுவாசிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ அதனால் நாங்கள் வந்து மோஸ்ட்டாக இது எதையுமே ஓப்பன் பண்ண மாட்டோம். இப்போ உங்களுக்கு வீடியோக்காக தான் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நான் எனக்கு கொஞ்சம் வந்து காற்று வேணும் அப்படின்னா நான் அந்த மெயின் டோர் மட்டும்தான் ஓப்பன் பண்ணுவேன். ஏன்னா நம்ம பால்கனி டோர் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா அதோடைய ஃபெதர்ஸ் எல்லாமே அந்த காற்றுக்கு வந்து நம்ம ரொம்ப கொஞ்சம் ஹைட்டில் இருக்கிறோம்ல. ஸோ அதனால் அந்த காற்றடிக்கும் போது அதோடைய இது எல்லாமே வீட்டுக்குள்ளே வந்துடும். பசங்களெல்லாம் வச்சுட்டு கொஞ்சம் ஹைஜீனிக்காக இருக்காது அப்படிங்கிறதுனால நான் எப்போவுமே வந்து ஓப்பன் பண்ணுறது கிடையாது. இங்கே பார்த்தீங்கன்னா பாத்ரூம் வந்து ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க. வெட் ஏரியா தனியாக, ட்ரை ஏரியா தனியாக அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே நம்மளுக்கு பார்த்திங்கன்னா அங்கே குளிக்கிற ஷவர் பண்ணுற ஏரியா வந்து தனியாக இருக்கும். பசங்களுமே வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணும்போது இந்த இடம் வந்து ரொம்ப ட்ரையாக இருந்தால் தான் உள்ளே போவாங்க. கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பிடிக்காது. ரெண்டாவது கொஞ்சம் ஈரம் இருந்தாலும் வந்து பசங்க வந்து தனியாக நம்மளால் அனுப்ப முடியாது. ஏன்னா டக்குன்னு வந்து வழுக்கி விட்டுரும், அது சேஃபும் கிடையாது. அதனால் பார்த்திங்கன்னா நான் எப்போவுமே இந்த ஏரியாவை வந்து கொஞ்சம் ட்ரையாகவே தான் வந்து வச்சுருப்பேன். உள்ளே பார்த்திங்கன்னா ஒரு குட்டியாக வாஷ் பேஷனும் அதுக்கு மேலே வந்து மிரரும் கொடுத்துருப்பாங்க. இந்த பாத்ரூம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா பெருசாக நல்லாயிருக்கும். இவ்வளோ தான் இந்த மாஸ்டர் பெட்ரூமில். நம்ம அடுத்ததாக வந்து கிட்ஸ் பெட்ரூம் போய் பார்க்கலாம். நம்ம வந்து இப்போ மாஸ்டர் பெட்ரூம்லேருந்து வெளியில் வந்தோன்னே பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே 2 ரூம் தெரியுதுல. ஒன்று வந்து கிட்ஸ் பெட்ரூம், இன்னொன்று வந்து ஆஃபீஸ் ரூமாக நாங்கள் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா அவருக்கு வந்து மோஸ்ட்டாக ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான் இருக்கும். அதனால் இங்கே கார்னரில் பார்த்தீங்கன்னா வந்து காமன் பாத்ரூம் இருக்குது. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து அதை பார்த்துடலாம். இந்த பாத்ரூமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குட்டியாக வந்து வாஷ் பேஷன் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த மாஸ்டர் பெட்ரூமில் இருந்த பாத்ரூம்லேயுமே பார்த்தீங்கன்னா வந்து வாட்டர் ஹீட்டர் இருக்கும். இதுலேயுமே வந்து வாட்டர் ஹீட்டர் இருக்குது. நாங்கள் வந்து பெருசாக இந்த பாத்ரூம் வந்து வந்ததுலேருந்தே யூஸ் பண்ணது கிடையாது. யாராவது வீட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸ் வராங்க அப்படின்னா மட்டும்தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதை தாண்டி பசங்க ஏதாவது சாப்பிட்டுட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு மட்டும்தான். ஸோ அதனால் நாங்கள் வந்து இந்த பாத்ரூம் வந்து மோஸ்ட்டாக யூஸ் பண்ணவே மாட்டோம்.
இந்த கிட்ஸ் பெட்ரூமுக்கு வெளியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குட்டியாக வந்து ஸ்டடி டேபிள் வந்து வச்சுருக்கோம். இது வந்து இந்த குட்டி பையனோட இது தான். ஸோ அவன் இங்கே தான் வந்து ஹோம்ஒர்க்லாம் உட்காந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வந்து படிச்சுட்டு வருவான். அவனுக்குன்னு சொல்லி தனியாக ரூம்லாம் வந்து நாங்கள் படிக்கிறதுக்கு கொடுக்கல. ஏன்னா வந்து அவன் நான் இல்லாமல் வந்து தனியாக இருக்க மாட்டான், கொஞ்சம் பயப்படுவான். ஸோ அதனால் வந்து நானும் வந்து வேலை பார்த்துக்கிட்டே அவனுக்கு ஹெல்ப் பண்ணணுன்றதுக்காக அவனுக்கு வந்து வெளியிலேயே வந்து டேபிள் வச்சுருக்கோம். இதுதான் வந்து என் பொண்ணுடைய என்ன சொல்கிறது, கிட்ஸ் பெட்ரூம்லாம் சொல்ல முடியாது, அவள் வந்து படிக்கிற ஒரு ரூம் தான் இது. ஏன்னா அவள் நிறைய வந்து ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணுவாள். ஸோ அவளுக்கு வெளியில் அப்படின்னா கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். நாங்கள் ஏதாவது பேசிகிட்டு இருப்போம், குட்டி பையன் போயிட்டு அவளை டிஸ்டர்ப் பண்ணுவான் அப்படின்னு சொல்கிறதுனால அவளுக்குன்னு சொல்லி இங்கே டேபிள் போட்டு கொடுத்துட்டோம். ஸோ இங்கே பார்த்திங்கன்னா அவள் நிறைய பெயிண்டிங் பண்ணுறது, அதுக்கப்புறம் ட்ரா பண்ணுறது, அந்த மாதிரிலாம் நிறைய வந்து இங்கே ஒட்டி வச்சுருப்பா. இங்கேயுமே வந்து ஒரு குட்டியாக வந்து விண்டோ இருக்குது. ஸோ இங்கேருந்து இந்த விண்டோவிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து வேறு ஒரு வியூ இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம கொஞ்சம் தனியாக இருக்கிறோம் அப்படின்னா இந்த விண்டோ சைடில் வந்து ஒரு காஃபியோ அந்த மாதிரி குடிச்சிட்டு வந்து நின்று வேடிக்கை பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். விண்டோக்கு ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல தான் வந்து நம்ம பூஜை ரூம் வந்து செட் பண்ணியிருக்கோம். இந்த ஒரு டேபிளில், இந்த டேபிளுமே வந்து ஓனரோட இது தான். அப்படியே இந்த வார்ட்ரூப்புமே அவங்க தான் வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க. இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி வார்ட்ரூப் தான். அதனால் வந்து இது வந்து பசங்களுடைய துணி தான் வந்து இதில் வச்சுருக்கோம். இப்போ நம்ம இங்கேருந்து வாங்க அப்படியே ஆஃபீஸ் ரூமுக்கு வந்து போயிடலாம். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 பெட்ரூம் சொல்லியிருந்தேன். ஒன்று வந்து மாஸ்டர் பெட்ரூமை வந்து நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டோம். இன்னொன்று பார்த்திங்கன்னா வந்து பூஜை ரூம் ப்ளஸ் ஸ்டடி ரூமாக மாற்றிட்டோம்.
ஸோ இந்த ரூம் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் இருக்கும்.
இப்போ இந்த ரூமை வந்து நாங்கள் ஆஃபீஸ் ரூமாக மாற்றி வச்சுருக்கோம்.
அந்த சைடு வந்து ஒரு விண்டோ இருக்குது.
ஏன்னா இங்கே இன்னுமே வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்லாம் இருக்குது. இவருமே பார்த்திங்கன்னா வந்து வீக்லி ட்வைஸ் அந்த மாதிரி ஆஃபீஸ் வந்து போவார்.
இங்கேயும் வந்து ஒரு வார்ட்ரோப்.
மற்ற நேரம்லாம் வந்து வீட்டில் இருந்து தான் வந்து வேலை செய்வார். இப்போ இந்த ரூமில் பார்த்திங்கன்னா வந்து ஒரு சிங்கிள் காட் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஒரு குட்டியாக உட்டனில் வந்து ஒரு ஸ்டோரேஜ் யூனிட் மாதிரி வச்சுருக்கேன். அது எதுக்குன்னா பசங்களுடைய டெய்லி மார்னிங் வந்து ஸ்கூலுக்கு கிளம்பும் போது அவங்களோட யூனிஃபார்ம், அதுக்கப்புறம் இன்னர்ஸ், அது மட்டும்தான் வந்து ஈஸியாக நம்ம எடுக்கிறதுக்காக. ஏன்னா அவங்க இங்கே தான் இந்த ரூமில் தான் வந்து ரெடி ஆவாங்க. ஸோ அதனால் வந்து ஒவ்வொரு தடவையும் நம்ம வந்து வார்ட்ரோபை திறந்து எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் வந்து அந்த ஸ்கூல் டைமில் நம்ம வந்து அவசரமாக கிளம்பும் போது பார்த்திங்கன்னா ஒன்று காணும்னு சொல்லி நம்ம எல்லாத்தையுமே கலைச்சி போட்டுருவோம். ஸோ அது வந்து இன்னும் பெரிய வேலையாக இருக்கும். அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், வெறும் யூனிஃபார்மும் அவங்களோட இன்னர்ஸ் மட்டும் நான் வந்து தனியாக செப்பரேட்டாக வச்சுட்டேன். ஸோ ஈஸியாக இருக்கும் எடுத்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு. இந்த ஹோம் டூர் எடுக்கும் போது தான் என் பையனுடைய அந்த கிளாஸ் ஃபோட்டோ வந்து கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. அதுதான் அப்படியே மேலே பிரிண்டர் மேலேயே வச்சுருக்கேன். மலேசியாவில் இருக்கீங்க அப்படின்னா பிரிண்டர் வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு டைமும் நம்ம போயிட்டு பசங்களுக்கு வந்து ஏதாவது ஒர்க் ஷீட்ஸ் கொடுப்பாங்க ஹோம் ஒர்க்குக்கு, அந்த மாதிரி வெளியிலலாம் நம்மளால் போய் எடுக்க முடியாது, கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இங்கே. ஸோ பிரிண்டர் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கேயும் வந்து ஒரு விண்டோ இருக்குது. இங்கேருந்து பார்த்தாலும் வந்து வியூ வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ அப்படியே வந்து நம்ம வெளியில் போயிடலாம்.
இப்போ நம்ம வந்து வீட்டில் இருந்த எல்லா ரூமுமே வந்து சுற்றி பார்த்தாச்சு. லாஸ்ட்டாக வந்து இந்த வீட்டோட வாடகை என்ன, இதை தாண்டி நாங்கள் வந்து மந்த்லி வேறு என்னென்னலாம் வந்து பில் பே பண்ணுறோம் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி நாங்கள் இருக்கிறது வந்து செமி ஃபர்னிஷ்டு வீடு. இங்கே பார்த்தீங்கன்னா மலேசியாவில் வந்து ஃபுல்லி ஃபர்னிஷ்ட், அதுக்கப்புறம் வந்து அன்ஃபர்னிஷ்டு வீடுன்னு கூட இருக்குது. அன்ஃபர்னிஷ்டு அப்படின்னா இன்னும் கூட வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஃபுல்லி ஃபர்னிஷ்ட்னா இப்போ நாங்கள் இருக்கிறத விடவே வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நாங்கள் பார்த்திங்கன்னா ஒரு மிடில் ரேஞ்சில் அந்த மாதிரி தான் இருக்கோம். இப்போ எங்களுடைய வீட்டோட வாடகை பார்த்திங்கன்னா வந்து 1700 ஆகுது. நம்ம இந்தியன் ருபிக்கு எவ்வளோ அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கன்வெர்ட் பண்ணி கீழே போடுறேன். மந்த்லி ஹவுஸ் ரெண்ட்டை தாண்டி வேறு என்னென்னலாம் பே பண்ணுறோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம ஊர் மாதிரி இங்கேயும் வந்து எலக்ட்ரிசிட்டி பில் இருக்குது. ஸோ அது வந்து நம்ம ஊரில் வந்து 2 மந்த்ஸ் ஒன்ஸ் பே பண்ணுவோம்ல, இங்கே பார்த்தீங்கன்னா வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து நம்ம வந்து பே பண்ணணும். எங்களுக்கு பார்த்திங்கன்னா மந்த்லி ஒன்ஸ்க்கு வந்து ஒரு 120 ரிங்கெட் அந்த மாதிரி கிட்ட ஆகும். ஸோ கண்டிப்பாக வந்து 150 ரிங்கெட்குள்ளே தான் ஆகும். எல்லாத்துக்குமே நான் வந்து கீழே வந்து உங்களுக்கு இந்தியன் ருபிக்கு வந்து நான் வந்து கன்வெர்ட் பண்ணி போடுறேன். இதை தாண்டி பார்த்திங்கன்னா வந்து வாட்டர் பில்லுன்னு இங்கே ஒன்று இருக்குது. வாட்டர் பில் பார்த்திங்கன்னா இங்கே 4 பேருக்கு வந்து ஒரு 10 ரிங்கெட்குள்ளே தான் ஆகும். நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து தான். எங்களுக்கு இது வரைக்கும் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் 15 ரிங்கெட் மேலே வந்து போனது கிடையாது. 10 to 15 ரிங்கெட்குள்ளே தான் வரும். இங்கே வந்து ஒவ்வொரு யூனிட்டுக்குமே பார்த்திங்கன்னா வந்து ஒவ்வொரு பிளாக்கு கீழேயுமே வந்து மெயில் பாக்ஸ் மாதிரி ஒன்று கொடுத்துருவாங்க. ஸோ நம்மளுக்கு இப்போ பார்த்திங்கன்னா எலக்ட்ரிசிட்டி பில்லாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து வாட்டர் பில்லாக இருக்கட்டும், வேறு ஏதாவது நம்மளுக்கு பில் வருது அப்படின்னா நம்மளுக்கு வந்து நம்மளோட யூனிட் நம்பருக்குன்னு சொல்லி ஒரு மெயில் பாக்ஸ் இருக்கும். அதில் தான் அவங்க வந்து ட்ராப் பண்ணிட்டு போவாங்க. ஸோ நம்ம வந்து கரெக்டாக அந்த டேட்டுக்கு போயிட்டு நம்ம செக் பண்ணி பார்த்து நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த 1700 ரிங்கெட்டுக்கு பார்த்திங்கன்னா இந்த வீட்டில் என்னென்ன திங்ஸ்லாம் இருந்துச்சுன்றதை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். வாஷிங் மிஷின், அதுக்கப்புறம் கேஸ் ஸ்டவ், ஃப்ரிட்ஜு, 3 வார்ட்ரோப் இருந்தது, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், அதுக்கப்புறம் 3 சிங்கிள் காட், அதுக்கப்புறம் வந்து வெறும் டிவி டேபிள் மட்டும்தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் dining table with chair, so aircon, fan, இதெல்லாம் தான் வந்து இந்த வீட்டில் இருந்தது. ஸோ மற்ற திங்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நம்மளே வந்து வாங்கிக்கிட்டது தான். அதே மாதிரி இந்த ரூல்ஸ் பார்த்திங்கன்னா எப்படின்னா வீட்டுக்கு வந்து ஒரு 3 மந்த்ஸ் வரைக்கும் இந்த திங்ஸ் ஏதாவது ப்ராப்ளம் ஆயிடுச்சு அப்படின்னா, ஃப்ரிட்ஜோ இல்லை ஏசியோ அந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களே நம்மளுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா நம்ம தான் வந்து பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து அங்கே வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஓகே, இதை தாண்டி இப்போ இந்த காண்டோவில் வேறு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து கூட்டிகிட்டு போய் காட்டுறேன். வாங்க போகலாம். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கு தான் வந்திருக்கோம். 13th நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து எல்லா ஃப்ளோர்லேயுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரூமில் இந்த ட்ராஷ் பின் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம வீட்டில் இருக்கிற வேஸ்ட் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து இதில் வந்து போட்டுக்கலாம். அது வந்து நெக்ஸ்ட் டேவே பார்த்திங்கன்னா அவங்க க்ளீன் பண்ணிவிட்டு அகெயின் வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு பாக்ஸ் வந்து வச்சுட்டு போயிடுவாங்க. இது வந்து உண்மையாகவே ஒரு நல்ல விஷயம். நம்ம ஊர்லேயும் இது எல்லாத்தையுமே வந்து ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா ஸோ அங்கங்கே வந்து நம்ம குப்பை போடுறது எல்லாமே வந்து அவாய்ட் பண்ணலான்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ளோர்லேயே வந்து ஜிம் இருக்குது. ஏ பிளாக் பக்கத்துலேயே வந்து ஜிம் இருக்கும். ஜிம்மு பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இருக்காது. இதில் என்னென்னா ஒரு 2-3 மிஷின்லாம் வந்து ஒர்க் ஆகாது. சும்மா பேசிக்காக நீங்கள் வந்து டெய்லி பண்ணிக்கலாம் வெளியில் போகிறதுக்கு பதில். ஜிம்லேருந்து வெளியில் வந்தோன்னு பார்த்தீங்கன்னா உள்ள காண்டோக்குள்ளேயே இந்த மாதிரி குட்டியாக ஒரு ஷாப் இருக்கும். டக்கு நம்மளுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா வாங்கிக்கலாம். பட் கொஞ்சம் வெளியில் வாங்குறத விட இங்கே கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் நம்ம டக்குன்னு இங்கேருந்து மார்க்கெட்லாம் போகணும் அப்படின்னா அதுக்கு பதில் நம்ம இங்கே வாங்கிக்கிறது ஓகே தான். ஒரு 1 ரிங்கிட் போல் தான் டிஃப்ரென்ஸ் இருக்கும். இப்போ நம்ம வந்து அடுத்ததாக ஸ்விம்மிங் பூலுக்கு தான் வந்திருக்கோம். எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் தான் வந்து இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நான் பட்டன் ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் தான் இந்த கேட்டே வந்து ஓப்பன் ஆகும். உங்களுக்கு வந்து இது வரைக்கும் வந்து அக்சஸ் கார்டு வந்து தேவைப்படாது. பட் இந்த கேட் ஓப்பன் பண்ணி ஒன்ஸ் உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் மறுபடியும் வெளியில் போகணும் அப்படின்னா கண்டிப்பாக அக்சஸ் கார்டு இருந்தால் மட்டும்தான் உங்களால் வெளியில் போக முடியும். ஸோ அந்த மாதிரி இங்கே வந்து மொத்தமாக வந்து 3 பிளாக் இருக்குது. சி பிளாக்கை தாண்டி தான் வந்து இந்த ஸ்விம்மிங் பூல் இருக்குது. இதை தாண்டி வந்து டி பிளாக் இருக்குது. ஸோ அங்கே தான் வந்து ப்ளே ஏரியா இருக்குது. நம்ம அடுத்து வந்து அதை பார்க்கலாம். இந்த ஸ்விம்மிங் பூலை வந்து நீங்கள் இன்னொரு vlogல கூட பார்த்துருப்பீங்க. ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். என்னுடைய பொண்ணோட டெய்லி ரொட்டீன் சொல்லி நான் ஒரு vlog போட்டிருப்பேன், அதில் பார்த்துருப்பீங்க. அதை யாராவது பார்க்கல அப்படின்னா மேலே ஐகார்டில் உங்களுக்கு அந்த லிங்க் கொடுக்குறேன். ஸோ மறக்காமல் அதையும் வந்து செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வந்து ப்ளே ஏரியாவுக்கு போயிடலாம். இப்போ வந்து நம்ம பார்க்குக்கு வந்தாச்சு. அப்படியே இங்கேருந்து பாருங்களேன், வியூ வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். உங்களுக்கு நான் வந்து இப்போ ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அதுதான் வந்து என் பையன் படிக்கிற ஸ்கூலு, கிண்டர் கார்டன். ஸோ அந்த சர்ச் தெரியுதுல, அதுதான். இங்கே வீட்டில் இருந்து ரொம்பவே பக்கம், நடந்து போகிற தூரம் தான். இங்கே வந்து பார்க்கில் பார்த்திங்கன்னா வந்து பார்பிக்யூ பண்ணுறதுக்குமே வந்து ஒரு ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வீக்கெண்ட்ஸில் வந்து நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு வந்து குக் பண்ணி சாப்பிட்டுட்டு போகலாம்.
ஏ ஓப்பன்ல தான் இருக்கா?
இதுதான் வந்து எங்கள் காண்டோவில் இருக்க ப்ளே ஏரியா. ஸோ பசங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச இடம் இது. வீக்கெண்ட்ஸ் வருது அப்படின்னாலே வந்து பசங்க ஃப்ரைடே ஈவினிங்கே பார்த்திங்கன்னா எல்லோரும் ஒன்றா சேர்ந்து நல்லா ஜாலியாக விளையாடுவாங்க. எங்களுக்குமே பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு நல்ல டைமாக வந்து அமையும். ஏன்னா பசங்க விளையாண்டுட்டு இருப்பாங்க, நாங்களும் வந்து மம்மிஸ் எல்லாருமே வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக பேசுகிறதுக்கான ஒரு டைம் வந்து எங்களுக்கு கிடைக்கும் இங்கே. ஸோ ஃபைனலாக நான் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தேன் இந்த ஹோம் டூர் வீடியோ வந்து நான் கொடுத்துட்டேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா லைவில், அதுக்கப்புறம் நிறைய வீடியோஸ்க்கு கீழே இருக்க கமெண்ட்லேயும் வந்து கேட்டிருந்தீங்க ஹோம் டூர் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
நான் வந்து இவ்வளோ நாள் டிலே பண்ணதுக்கு ரொம்பவே சாரி. இதுக்கு மேலேயும் டிலே பண்ணனா கண்டிப்பாக இந்த ஹோம் டூரை வந்து கொடுக்க முடியாது. ஏன்னா இப்போ வந்து நீங்கள் பார்த்துட்டு இருந்த வீட்டில் நாங்கள் இல்லை, இங்கேருந்து ஷிஃப்ட் ஆகி வேறு ஒரு வீட்டுக்கு வந்து நாங்கள் போயிட்டோம். ஸோ அதனால தான் வந்து நான் லாஸ்ட் மினிட்ல நான் உங்களுக்காக இந்த வீடியோ வந்து எடுத்து கொடுக்குறேன். ஸோ எந்த அளவுக்கு நான் வீடியோ எடுத்திருக்கேன், எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேங்கிறது தெரியல. இருந்தாலும் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கும் ஷேரும் கொடுத்துருங்க. பாய். நம்ம வந்து இன்னொரு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.